நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா? டிவிகே முதல்ல வர சொல்லுங்கண்ணே. ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க டிவிகே. என்ன சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா? என்ன டிவிகே சினிமா ஷூட்டிங்ல உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல, டிவிகேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது. நானும் டிவிகேவும் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன். அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும். நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா? நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன். இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு? என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் நாடகம் யாரு பண்றாங்க? யாரு விஜய்க்கு ஐம்பது வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா? முப்பது வயசுல எங்க போனாரு? ஐம்பது வயசுல காலைல புத்தா எழுப்பி விட்டு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொன்னாரா? விஜய் யாரோட பி டீம்? நாடகம் யாரு பண்றாங்க? பிஜேபி பண்ணுதா விஜய் பண்றாரா? நாடகம் பண்ணுவது விஜய், நாடகம் பண்ணுவது டிவிகே. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய். இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன். விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குது தமிழகத்துல. நிறைய கேள்விகள் நீங்க கேட்டீங்க, சென்னையில் நடக்குது. இன்னைக்கு சகோதரர் விஜயாக இருக்கட்டும், அவர் கூட மேடையில பேசுறவங்களா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கணும். அரசியல் என்பது வெறும் மைக் எடுத்து பேசிவிட்டு கை காட்டிட்டு போறது அரசியல் கிடையாதுங்க. களத்துல நின்று வேலை பார்ப்பது அரசியல். நான் சகோதரர் விஜய் அவருக்கு ஒரு சின்ன அரசியல் பாடத்தை எடுக்கிறேன். வாய்ச்சவடால் விடுறாங்களா, சினிமா டைலாக் பேசுறாங்களா, இது ஒரு கட்சி. களத்துல வேலை செய்யறாங்களா, பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறாங்களா, மக்களோடு மக்களா நிக்கிறாங்களா, இது ஒரு கட்சி.
தமிழ்நாட்டு எலெக்ஷன்ல டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லிருக்காரு.
இதை முடிச்சுட்டு இங்க வரேன்.
பாஜக அதிமுக இல்லைன்றாரு. என்ன மாதிரி?
ஆனா மக்கள் வந்து ரெண்டு விஷயத்த பார்ப்பாங்க. மக்கள் எல்லாமே ரெண்டு விஷயத்த பார்ப்பாங்க. இப்ப நாங்க கால் கடக்க மீனவர்கள் அழைத்து கொண்டு வந்து வார வாரம் டெல்லியில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நேற்று ட்ரெயின் விடுறோம். இன்னைக்கு மீனவ பிரச்சனையை தீர்வு தீர்ப்பதற்கான போராட்டத்தில் இருக்கோம். போன வாரம் வெளியுறவுத்துறை அமைச்சரை பார்த்து வெளியே கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் இருக்கோம். போராட்டம் பண்றோம், கைதாகிறோம், டாஸ்மாக் ஊழலை பத்தி பேசுறோம், வீதி வீதியா போறோம். இது ஒரு அரசியல். கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷத்துல மூன்று முறை வெளியே வருவது அது ஒரு அரசியல். இந்த அரசியலை மக்கள் பார்ப்பாங்கல்ல. கட்சி ஆரம்பிச்சு எத்தனை முறை வெளியே வந்தீங்க, எத்தனை முறை ஏசி காரை தாண்டி வெளியே வந்தீங்க, எத்தனை முறை மண்டபத்துல மீட்டிங் போட்டீங்க. அதனால சகோதரர் விஜயாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பேசுவதற்கு உரிமை இருக்கு. ஆனா களத்துல மக்கள் வந்து யாருக்கு யார் எதிரின்னு ஒரு ஓட்டர் முடிவு பண்றாங்க, ஒரு வாக்காளர் முடிவு பண்றாங்க, ஒரு தமிழ் சொந்தம் முடிவு பண்றாங்க. எப்படி முடிவு பண்றாங்க? உங்களுடைய தொலைக்காட்சியில எல்லா கட்சியும் பாக்குறாங்க. வீரவசனம் மட்டும் பேசுறாங்களா, வாய்ச்சவடால் விடுறாங்களா, சினிமா டைலாக் பேசுறாங்களா, இது ஒரு கட்சி. களத்துல வேலை செய்யறாங்களா, பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறாங்களா, மக்களோடு மக்களா நிக்கிறாங்களா, இது ஒரு கட்சி. அதனால யாரையும் இந்த நேரத்துல நான் குறை சொல்ல, எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை சொல்லட்டும். நான் சொல்வது கம்பாரிசன். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரியாக நின்று கொண்டிருக்கின்றோம் என்றால் நாங்க எத்தனை பேர் கைதானோம் கணக்கு போட்டு பாருங்க. தமிழக அரசியல் களத்துல கடந்த நான்கு ஆண்டுகள்ல அதிகமாக கைது செய்யப்பட்ட தொண்டர்கள் யார்? பாரதிய ஜனதா கட்சி.
அதிகமாக முடக்கப்பட்ட கட்சி எது? பாரதிய ஜனதா கட்சி. எத்தனை முறை பாரதிய ஜனதா கட்சி கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கி கூட்டம் நடத்தணும்? பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருவதற்கு அனுமதி கொடுக்கல, கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கி கோயம்புத்தூர் கொண்டு வந்து. இதெல்லாம் மக்கள் பாக்குறாங்கல்ல. அதனால வாய்ச்சவடாலா, வெறும் பேச்சா, சினிமா டைலாகா, தளத்துல வேலையா மக்கள் பாக்குறாங்க. ஏன்னா அதே டிவியில எல்லா தலைவர்களும் உங்கள்கிட்ட பேசும் பொழுது நாங்கள் எங்களுடைய வேலையை தமிழக மக்கள் முன்னால் வைத்திருக்கின்றோம், உங்களுக்காக பணி செய்யறோம், மக்கள் முடிவு செய்யட்டும் யார் யாருக்கு எதிரி, நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தப்பை சுட்டி காட்டுவதிலே, திருத்துவதில், மக்கள் மன்றத்துல எடுத்து சொல்வதில், தீர்வு கொடுவதில், போராடுவதில் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு முதன்மையான கட்சியாக இருக்கு.
விஜயால விஜயால தோல்வி இருக்கீங்களா?
சார் விஜய் விஜய் இன்னைக்கு சார் விஜய் விஜய் இன்னைக்கு சொல்றாரு, பிரதமர் பத்தி பேசுறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் என நீங்க ஸ்டார்ட் செய்யும் போதே புரிஞ்சிடுச்சு பிரதமர் சார், தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார், தமிழ்நாடு நிறைய பேருக்கு தண்ணீர் காட்டி உள்ளது அப்படின்னு பிரதமரை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் விஜய். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனா இன்னைக்கு சகோதரர் விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குது தமிழகத்துல. நிறைய கேள்விகள் நீங்க கேட்டீங்க, சென்னையில் நடக்குது. இன்னைக்கு சகோதரர் விஜயாக இருக்கட்டும், அவரு கூட மேடையில பேசுறவங்களா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கணும். அரசியல் என்பது வெறும் மைக் எடுத்து பேசிவிட்டு கை காட்டிட்டு போறது அரசியல் கிடையாது. களத்துல நின்று வேலை பார்ப்பது அரசியல். நான் சகோதரர் விஜய் அவருக்கு ஒரு சின்ன அரசியல் பாடத்தை எடுக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்று கடைசியா டீலிமிட்டேஷன் நடந்த பொழுது, இப்ப நம்ம டீலிமிட்டேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பேசுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்று டீலிமிட்டேஷன் நடந்த போது சகோதரர் விஜய் நல்லா அவங்க கேட்டுக்கணும் அண்ணன், ஏன்னா சில அரசியல் புரிதல் அவருக்கு இருக்கணும். அன்னைக்கு இந்தியாவினுடைய லோக்சபா சீட் ஐநூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சாக உயர்த்தப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருபது சீட் உயர்த்துறாங்க. இருபது சீட்டுல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கிடைச்சது? பூஜ்ஜியம். அப்ப இருபது சீட்டு உயர்த்தியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுல தமிழ்நாட்டுக்கு ஒரு சீட்டு கூட எழுபத்தி மூணுல கிடைக்கல டீலிமிட்டேஷன்ல. சில மாநிலங்களுக்கு மூணு சீட் அதிகமாச்சு, சில மாநிலங்களுக்கு ரெண்டு சீட் அதிகமாச்சு, சில மாநிலங்களுக்கு ஒரு சீட் அதிகமாச்சு. அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது யார்? காங்கிரஸ். தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் கூப்பிட்ட அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தமிழகம் சார்பாக எழுபத்தி மூணுல கூட்டத்துக்கு போனது யார்? கலைஞர் கருணாநிதி ஐயா. அன்னைக்கு திமுக டீலிமிட்டேஷன் கமிஷன் மீட்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல போய் இந்தியாவினுடைய லோக்சபா சீட்டு இருபதாக உயர்த்தப்பட்ட பொழுது கலைஞர் ஐயா தமிழ்நாட்டுக்கு ஒரு சீட்டு கூட வாங்கி கொடுக்கல.
அப்ப நியாயப்படி விஜய் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா யாரு மேல வைக்கணும்? இதற்கு முன்னாடி டீலிமிட்டேஷன் நடந்த பொழுது ஆட்சியில யார் இருந்தாங்க? அப்ப தண்ணி விஜய் அவர் யாரு காட்டணும்? காங்கிரசுக்கும் திமுகவும் காட்டணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க பண்ற டீலிமிட்டேஷன் ஒரு வேளை வரும் பொழுது குறைவா இருந்தா பத்திரிகை நண்பர்கள் சொல்லுங்க, அண்ணா என்னண்ணே யூபி பத்து கொடுத்தீங்க, தமிழ்நாட்டுக்கு ரெண்டு தான் கொடுத்துருக்கீங்க. நான் ஆதாரத்தின் அடிப்படையில பேசுறேன். அதனால சகோதரர் விஜய் அவர்கள் பேசும் பொழுது ஒரு அரசியல் புரிதலோடு பேசணும்.
சார், ஏன் அப்போ விஜய் அவர்கள் பிரதமரை இந்த கூட்டத்துல வந்து கடுமையாக விமர்சிக்கிறார்?
அண்ணா இப்ப நான் அண்ணா புரிஞ்சுக்கணும் அண்ணே,
பிரதமர்கிட்ட தனிப்பட்ட முறையில ஒரு பிரதமரை விமர்சிப்பதற்கு என்ன காரணம்?
அண்ணே அரசியலை பொறுத்த வரைக்கும்னா ஒரு ரவுடி அடிச்சா தான் இன்னொரு ரவுடியை மக்கள் ரவுடின்னு ஏத்துக்குவாங்க.
இது யார் ரவுடி?
படத்து படத்துல எல்லாம் சொல்றேன் நான், டான் சும்மா இல்ல பத்து டான் அடிச்சேன். இன்னைக்கு இவங்க எல்லாமே யாருன்னா அரசியல்ல யாரு சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாங்க அவர்களை பத்தி பேசினா ஒரு மைலேஜ் கிடைக்கும். இன்னைக்கு ராகுல் காந்தி அவரை பத்தி விஜய் அவங்க பேச முடியுமா? பேச முடியாது. விஜய் அவங்க அங்க வந்துட்டு யாரை பத்தி பேச முடியும்? விஜய் அவர்கள் ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா பிரதமர் மேலதான் வைக்க முடியும். ஏன்னா மீடியா வெளிச்சம், அதற்காக பேசுறாரு. ஆதாரத்தின் அடிப்படையில பேசினா நான் பதில் சொல்றேன். தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டீலிமிட்டேஷன் சொன்னேன். தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கலையும் விஜய் சொல்றாரா? பதில் சொல்றேன், எவ்வளவு நிதி கொடுத்தோம்னு. இது என்னுடைய கடமை. அதனால தொடர்ந்து நான் சொல்லிக் கொண்டிருப்பது. அது மட்டும் இல்ல, இன்னொரு நண்பர் கேள்வி கேட்டீங்கன்னா உங்களை பத்தி இல்ல இல்ல வாங்க, உங்களை பத்தி டிவி கேல வந்து இன்னதோ ஒண்ணு சொன்னாங்க.
இல்ல இல்ல முடிக்கட்டு முடிக்கட்டு இருங்க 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 இருங்க.
அண்ணா சகோதரர் விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்தோம். ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு திறப்பு விழா நடத்தினதே சகோதரர் விஜய் தான். குருவி படத்துல சகோதரர் விஜய் அவர்கள் தான் ரெட் ஜெயண்ட் மூவிய தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். இதான்ப்பா ரெட் ஜெயண்ட் மூவி, முதல் படமே நான் தான். சகோதரர் விஜய் அது மட்டும் இல்ல, ரெட் ஜெயண்ட் மூவி பீஸ்டாக இருக்கட்டும், இன்னொரு படமாக இருக்கட்டும், அதனுடைய ப்ரொடக்ஷன் மட்டும் இல்ல டிஸ்ட்ரிபியூஷன் ரெட் ஜெயண்ட் தான் பார்த்துச்சு. நான் ஆதாரத்தின் அடிப்படையில சொல்றேன். யாராச்சும் ஒருத்தர் எங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைக்கிறாங்கன்னா சகோதரர் விஜய் அவர்களும் அவருக்கு கேள்வி கேட்டுக்கணும். ரெட் ஜெயண்ட் படத்தை முதன் முதலாக குருவி மூலமாக தமிழ்நாட்டுக்கு அறிமுகம் செஞ்சது யாரு? இன்னைக்கு மீடியா இண்டஸ்ட்ரி எல்லாமே ஒரு தனிப்பட்ட நபருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, ஆதிக்கத்துல இருக்குன்னா, உதயநிதி ஸ்டாலின் ஆதிக்கத்துல இருக்குன்னா, ரெட் ஜெயண்ட் மூவிக்கு தேங்காய் உடைச்சு பூஜை போட்டது யாரு? இன்னைக்கு எல்லாம் மேடையில் ஏறி இன்னைக்கு வாய்க்கிலேயே டிவி கேல சில பேர் பேசுறாங்க, டிவி கேல சில பேர் பேசுறாங்க, annamalai இப்படி annamalai அப்படி. ஆனா அவங்களுக்கு நான் பதில் சொல்லணும்னா தப்பா போயிருந்தேன். இன்னைக்கு டிவி கேல ஒருத்தர் திமுகல உட்கார்ந்தார், திமுகக்கு வேலை பார்த்தார் லாட்டரி பணத்தை வச்சு. திமுகல இருந்து விசிகேக்கு தாவுனார் லாட்டரி பணத்தை வச்சு. விசிகேல இருந்து இன்னைக்கு விஜய்க்கு தாவி இருக்கார். அவரோட ஐடியா என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தை லாட்டரி விற்பனை கழகமா மாத்தணுங்கிறது அவர் ஐடியா.
இந்த தமிழக வெற்றி கழகங்கிற பேர் சரியில்லை, இதை லாட்டரி விற்பனை கழகமா மாத்திட்டோம்னா நல்லா இருக்குங்கிறக்காக இன்னைக்கு விஜயோட போய் இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு அவங்க என்னைய பத்தி குறை சொல்றாங்க. தமிழ்நாட்டுல ஊழலை உடைத்து பேசுவதில் நம்பர் ஒன் பாரதிய ஜனதா கட்சி, மக்கள் மன்றத்துல இருப்பது பாரதிய ஜனதா கட்சி, பிரச்சனைகள்ல மாட்டி இருப்பது பாரதிய ஜனதா கட்சி, ஆளுங்கட்சியினுடைய வழக்கு அவதூற பேச்சுக்கள். அதனால எங்களைய பார்த்து யாராவது டி டிஎம்கேக்கு ஆதரவா நாங்க செயல்படுறோம்னா நீங்க யோசிச்சுக்கங்க அவங்க பேச்சு எப்படிப்பட்ட பேச்சு.
சார், உங்க தலைவரையே இவ்வளவு பெரிய விமர்சனமாக்கி இருக்கிற விஜய்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாடு கடந்த கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஆனா இருங்க, கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி இபிஎஸ் வந்து அமித்ஷாவை பார்த்ததுக்கு அப்புறம் முன்னாடி இருந்த உங்களுக்கு அதிமுகவுடனான ஒரு மோதல் போக்கு எப்படி போகும் உங்களுக்கு?
நாவடக்கத்துடன்
அண்ணே, மோதல் போக்கு இல்லைன்னே. நான் வந்து எதுக்குன்னே செருப்பெல்லாம் விட்டுட்டு எதுக்குண்ணே ரோட்ல உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன்?
இல்ல அதுதான்
என் கட்சியை வளர்த்தணும்னு நான் நிக்கிறேனே. என் தொண்டை செத்து போய் ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா பிஜேபி வளருமா வளராதான்னு என் தொண்டை நின்னுட்டு இருக்கான். I am answerable to my cadre. என்னுடைய ஆக்டிவிட்டி எல்லாமே மாநில தலைவராக என்னுடைய கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு தான் நான் உழைக்கிறேன். அதே நேரத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தினேன், தமிழக மக்களுடைய நலன் சில நேரத்துல கட்சியினுடைய நலனை விட முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால என்னை பொறுத்தவரை எந்த பொறுப்பிலும் வேலை செய்வதற்கு நான் தயார், தொண்டனாக வேலை செய்வதற்கும் தயார். என்னால யாருக்கும் எப்பவும் பிரச்சனை வராது.
கட்சி தலைமை கட்சி தலைமை அதிமுக கூட்டணியில் சேர்வதற்கு ஒத்துக்கொண்டால்
அதிமுக கூட்டணி கூட இணக்கமா போறதுக்கு வாய்ப்பு.
அண்ணே அண்ணே கட்சி தலைமை annamalai ஏத்துக்கிறாரு, annamalai ஏத்துக்கல அப்படிங்கிற பிரச்சனையே இங்க இல்லைங்க.
annamalai ஏற்றுக்கொள்வாரா
என்னுடைய வேலை என்னவோ அது தொண்டனாக கூட நான் செய்வேன். தலைவர் என்கின்ற பதவி இருந்தா தான் செய்யணும் என்கின்ற அவசியம் கிடையாது. அதனால் எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நாங்க எங்களுடைய தலைவர்கள்ட்ட சொல்லியிருக்கோம், தமிழக மக்களுடைய நலன் முக்கியமானது, முதன்மையானது. அதற்காக annamalaiயை பொறுத்தவரை எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கேன்.
சார்?
ஆயிரம் கோடி மதுபான ஊழல் வழக்கு வந்து தொகுதி மறுசீரமைப்பு
அதிமுக
மேடம் மேடம்
தமிழ்
மக்கள் திசை
தமிழ் முடிஞ்சிச்சு.
இங்கிலீஷ் தனியா வச்சு
Tamil is over, English mic and Tamil madam.
மக்களை திசை திருப்பாத மீட்டிங்ல
அண்ணா தமிழ் முடிஞ்சதா?
சார் விஜய்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதிமுகவோட இணக்கமான போக்கு வந்து
இந்த சன் டிவி அண்ணா ராமகிருஷ்ணன் இன்னைக்கு நிறைய விஜய் விஜய் கேட்கிறாரு.
சார் வேணாம் சார் சார் அமித்ஷா அமித்ஷா உங்களுக்கு வந்துட்டு அதிமுகவோட
ஆயிரம் கோடி ஊழல் பத்தி சொல்லிருங்க சாப்பிட்டு காணோரோடு இப்ப இருங்க, இணக்கமா
இருங்கன்னு சொன்னாரா?
அண்ணா நான் இங்க பாருங்க, நீங்க வந்து அமித்ஷாஜியை பாத்தீங்களான்னு கேட்டீங்க.
போங்க.
நான் உங்களைய பார்க்கல பார்த்தேன்னு சொல்ல பார்த்தேன்னே சொன்னீங்க.
எங்களுக்கு அரசியலை பத்தி நீங்க பேசலையே. அமித்ஷாவை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா பேசியிருப்பாரு அரசியல் பத்தி, கண்டிப்பா கூட்டணி பத்தி பேசியிருப்பாரு.
அதெல்லாம் இப்ப என்ன? அண்ணே அண்ணே ஒரு கட்சி அண்ணே ஒரு கட்சியில அண்ணே ஒரு கட்சியில
அதுல ஒரு பாயிண்டாவது சொல்லுங்க.
உங்களே மீட்டிங் கூட்டி போயிருக்கலாம்.
தலைவர்கள் தொண்டர்கள் என்ன பேசுறோம் அப்படிங்கிறது எங்களுக்குள்ளீங்கண்ணா.
இல்ல இல்ல அது இல்ல
கட்சியினுடைய வளர்ச்சிக்காக எந்த நேரத்துல கூட்டணியை பற்றி பேச வேண்டும் பேசுறோம், எந்த நேரத்துல நான் உங்ககிட்ட பேசணும் பேசுறேன்.
உங்களை கூட்டிட்டு போக முடியுமா?
இப்ப அதற்கான நேரம் இல்லைங்கண்ணா.
அது வந்து நீங்க சுமூகமா இருந்திருந்தா பரவாயில்ல. இப்ப நீங்க வந்து ஒரு மோதல் ரெண்டு இபிஎஸ்க்கு உங்களுக்கு ஒரு ஒரு சில மோதல் போக்கு இருக்கிறதுனால
அண்ணா இது சம்பந்தமா எல்லாம் சொல்லிட்டேன். புதுசா சொல்லணும்னா அலாவுதீன் அற்புத விளக்கு தினத்தந்தி பேப்பரை வாங்கிட்டு வந்து வேதாளம் முருங்குமரம் தான் சொல்லணும். நன்றிங்க அண்ணா. Thank you அண்ணா.
ஆயிரம் கோடி மதுபான ஊழல் வழக்கு மக்களை திசை திருப்புவதற்காக.
முடியல முடியல போருங்க. போர் போர்.
போதும் போதும்.
தப்பு இல்லைங்க.
தலைவா, தமிழ்நாட்டில்
So you just had a, had a meeting inside.
அது ஒன்றும் விஸ்வரூபம் எடுக்காதே இருக்கு.
You could brief us about that.
எதுன்னு அது விஸ்வரூபத்தில் தானே இருக்குது. எங்க விஸ்வரூபம் தானே?
அது திசை தொகுதி
சார் இது ஒண்ணு சொல்லிருங்க சார்.
அண்ணா பேசிட்டு அண்ணா மேடம் பேசுவோம்.
நம்ம YouTuber
மேடம் கேளுங்க
So you just had a meeting meeting inside.
YouTuber Savukku Shankar பிரச்சனையை கொஞ்சம் சொல்லிருங்களேன்.
Please brief us about
அண்ணா,
அது
that.
Daily பேசிட்டு தானே இருக்கிறேன்.
இது இங்க டெல்லியில வந்திருக்கீங்க, அதுதான் அது சொல்லிருங்களா,
அண்ணா நீங்க டெல்லியில எடுத்தாலும் தமிழ்நாட்டுக்கு தானே ஃபீடு போகுது.
இங்கிலீஷ்ல பேசுங்க, இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல பழனிசாமி அவர்கள் அமித்ஷாஜியை வந்து சந்திச்சுட்டு போயிருக்கார் நேற்று முன்தினம்.
அது உங்களுடைய கருத்து சொல்லிருங்களேன். இப்ப.
அந்த சந்திப்பிற்கு பிறகு முதல் முறையாக நீங்க தலைநகர் டெல்லிக்கு வந்திருக்கீங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க நேரம் கேட்டிருப்பதாக தெரிகிறது. நீங்க சந்திப்பு இருக்கா?
ஆனா நேற்று நான் பார்த்தேன், நம்முடைய உள்துறை அமைச்சருடைய இல்லத்திற்கு வர வெளியே நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் ரெண்டு பேர் ரெண்டு இருந்தீங்கன்னா நான் அதனால எதையும் மறைக்க விரும்பல. நான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நான் சந்திச்சுட்டேன். அதே போல நம்முடைய தேசிய தலைவர் ஐயா நட்டா அவர்களையும் சந்திச்சிருக்கேன். அதே போல நம்முடைய அமைப்பு பொதுச்செயலாளர் ஐயா சந்தோஷ் அவர்களையும் சந்திச்சிருக்கேன். மூன்று பேர் என்ன அதிகாரப்பூர்வமா நம்ம சந்திக்கணுமோ சந்திச்சிருக்கோம். குறிப்பாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி வளர்ச்சி எப்படி நாம வளர்ந்து கொண்டிருக்கின்றோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் எல்லாமே. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை ஒரு விஷயத்துல நாம் எல்லோரும் தெளிவாக இருக்கின்றோம். இது தமிழகத்திற்கு மிக முக்கியமான தேர்தல் என்பதில் ரொம்ப தெளிவா இருக்கு. ஏன்னா நாங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி, நாங்க இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்ம குற்றம் சுமத்துறோம். அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் எங்களுடைய பார்வையில மக்கள் முன்னாடி எடுத்து வைக்கிறோம். ஆனால் எங்களை பொறுத்தவரை, குறிப்பாக என்னை பொறுத்தவரை மாநில தலைவராக இந்த விஷயத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக மக்களுடைய நலனுக்கான தேர்தல் என்று நான் பார்க்கின்றேன். அதைத்தான் கட்சி பார்க்கிறோம், தலைவர்கள் எல்லாரும் பார்க்கிறோம். அதுல அடுத்த கேள்வி நீங்க கேட்பீங்க, அப்படி பார்க்கும் பொழுது கூட்டணி எல்லாம் எப்படி? கூட்டணிக்கான நேரம், காலம், அவகாசம் அதற்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கணும். இன்னும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் பத்து மாசம் இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் கிரவுண்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கட்சி நலன் முக்கியம், பாரதிய ஜனதா கட்சி எப்படி போகணும்னு முக்கியம், அதை விட முக்கியம் தமிழக மக்களுடைய நலன். கட்சி வளர்ச்சி முக்கியமா தமிழக மக்களுடைய நலன் முக்கியம்னு கேட்டீங்கன்னா தமிழக மக்களுடைய நலன் இன்னைக்கு முக்கியமா இருக்கு. அதனால இது எல்லாம் பேசியிருக்காங்க, நம்முடைய மூத்த தலைவர்கள் ஆலோசிக்கிறாங்க. அதனால கூட்டணி சம்பந்தமாக தகுந்த நேரத்துல நம்முடைய தலைவர்கள் பேசுவாங்க. ஸோ மாநில தலைவராக என்னுடைய கருத்து என்ன சொல்லணும் தலைவர்களுக்கு சொல்லியிருக்கேன், ஃபீட்பேக் என்ன தலைவர்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே நேரத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல ஆட்சியிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்கின்ற தொண்டர்களுடைய கருத்தையும் நம்முடைய தலைவர்களுக்கு தெரிவிச்சிருக்கோம்.
மாநில மக்களுடைய நலனுக்காக இருக்கிற அப்படின்னு சொல்றீங்க. அதே சமயத்துல அதிமுகவினுடன் பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது அப்படின்றது நேற்றுக்கு முந்தினத்திலிருந்தே தகவல் தெரிய தெரிகிறது. இதை annamalai அவர்கள் எப்படி பார்க்கிறார்? நீங்க பாஜக கூட்டணியில அதிமுக வருவதை நீங்க எப்படி வரவேற்கிறீர்களா?
ஆனா கூட்டணி கூட்டணி ஆனா ஆனா கூட்டணியை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை.
எப்படி?
காரணம் என்னன்னா, நான் சாரி உங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கு காரணம் சாரி.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல.
கூட்டியை கூட்டணியை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னாங்கன்னா, நேரம் காலம் ரொம்ப தூரம் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மேல வரக்கூடிய தேர்தல். இன்னைக்கு நாம மார்ச் முடியும் தருவாயில் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு முழுமையா நமக்கு இருக்கு. பத்து மாத காலம் தேர்தல் சுட்டுக்கு இருக்கு. அதனால எங்களை பொறுத்தவரை ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இங்க வந்து கருத்துக்களை சொல்லலாம், தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லலாம், மாநிலத்துல அரசியல் களம் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன பாருங்க, மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழக மக்களுடைய நலனை பிரதானப்படுத்த வேண்டும் என்கின்ற கருத்தை நானும் ஏற்கிறேன். தொண்டர்கள், தலைவர்கள் எல்லாரும் சொல்ற கருத்து. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்தை ஏற்றுக்கிறோம். எங்களுடைய எதிரி யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அவங்களுடைய கூட்டணி இன்னைக்கு ஆட்சியிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்பதுல தெல்ல தெளிவா இருக்கும்.
அதிமுக மீதான உங்க
அதே நேரத்துல அதே நேரத்துல இன்னும் கொஞ்ச நாள்ல, இன்னும் சில நாட்கள்ல உங்களுக்கு நம்முடைய மாநில தலைவருடைய தேர்தல், தேசிய தலைவருடைய தேர்தல் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த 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 இடத்துல நாம் இருக்கோம். அந்த அமைப்பு பருவத்துல நாம் இருக்கோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மாவட்ட தலைவருடைய தேர்தலை முடிச்சிட்டோம். அந்த நேரத்துல என்னுடைய கருத்துக்கள் நான் தெரிவிக்கிறேங்கன்னா இன்னைக்கு நான் பேச விரும்பல.
பட் மாநில தலைவர்ன்ற மாநில தலைவர்ன்ற இதுல வச்சு பார்க்கும்போது annamalai வந்து அதிமுக பாஜக கூட்டணியில வருவதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா இல்லை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
சார், தமிழக தமிழக மீனவர்கள் தமிழக எல்லாமே நீங்களே கேட்டுதான் இருக்கீங்க
ஆனா கூட்டணியை பற்றி அது எந்த கட்சியாக வேண்டாம் வேண்டுமானாலும் இருக்கட்டும், கூட்டணியை பற்றி பேச வேண்டிய நேரத்துல நாங்க பேசுறோம்.
அதிமுக மீதான உங்க பார்
இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களம் எப்படி இருக்கு, மக்கள் என்ன விரும்புறாங்க அப்படிங்கறத ஒரு கட்சி பிரதிபலிக்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் எங்களுக்கு இருக்கு.
சார் சார்
கூட்டணியை பற்றி நிச்சயமாக பேச வேண்டிய நேரத்துல பேசுறோம். மிக குறிப்பாக annamalai ன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. இந்த கட்சியினுடைய தொண்டன் மாநில தலைவராக இருந்தாலும் எனக்குன்னு தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவும் இல்லை. கட்சி முதன்மையானது, கட்சி முக்கியமானது, கட்சிக்காகத்தான் நாங்க எல்லாருமே இங்க இருக்கோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கட்சியில மட்டும்தான் ஜனநாயக முறையில நடக்கும். ஒரு தலைவராக இருந்தாலும் தொண்டராக இருந்தாலும் கூப்பிட்டு கருத்து கேட்கறது, நம்முடைய கருத்துக்களை கேட்கறது, நாங்களே எங்களுடைய ஆலோசனைகளை சொல்றது, அதை எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் உள்வாங்கி இருக்கின்றார்கள். மிக விரைவில் மாநில தலைவருடைய தேர்தல் அதெல்லாம் நடக்க இருக்கும் பொழுது நான் பேசுறேங்க.
சார். இப்ப தமிழக மீனவர்கள் வந்துட்டு ரொம்ப ஆண்டு காலமா வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க இலங்கை மீனவர்களால. இது முறை ஒரு முறை கூட வந்து நம்ம இந்திய கடற்படை வந்துட்டு அதற்கான ஸ்டெப் எடுத்திருக்கா அவங்களை காப்பாத்துறதுக்கோ இதுக்கோ? இல்ல க இலங்கை மீ இலங்கை கடற்படை தான் அவங்கள வந்துட்டு நம்ம தமிழக மீனவர்களை வந்து அடிச்சு இது பண்ணி எடுத்துட்டு போறாங்க, அவங்கள சுட்டுக் கொல்றாங்க, அந்த மாதிரி இருக்கு
ஆனா இலங்கை மீனவர்களுடைய படகுகள் இன்னைக்கு நாகப்பட்டினத்துல சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை மீனவர்களுடைய படகுகளும் நம்முடைய கோஸ்ட் கார்டு கைப்பற்றி நம்முடைய பார்டர் பக்கத்துல யாராச்சும் வர்றாங்க தாண்டாங்கன்னா பிடிச்சி நாமளே வச்சிருக்கோம். இன்னைக்கு ஏழு படகுகளுக்கு மேல நம்ம பக்கத்துல இருக்கு.
சார். அவங்க பிடிக்கிறேன்றதுக்காக நம்ம பிடிக்கிறது இல்லை சார்.
அதே நேரத்துல அண்ணா ஒரு நிமிஷம், ஆனா இஷ்யூ தெரிஞ்சுட்டு பேசுங்க.
நான் அது கேட்கல.
இதுல இஷ்யூ வந்து மெயின் இஷ்யூ என்னன்னா, இன்டர்நேஷனல் பார்டரை தாண்டும் பொழுது பிடிக்கிறாங்க. நம்முடைய ஆர்கியூமெண்ட் என்னன்னா, தமிழக மீனவர்கள் வேண்டுமென்றே இன்டர்நேஷனல் பார்டரை தாண்டல அப்படிங்கறத நம்ம ஆர்கியூமெண்ட். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இண்டோ ஸ்ரீலங்கன் அக்கார்டு இருந்துச்சு. அப்போ ஒரு பார்டர் கச்சத்தீவை தாண்டி இன்டர்நேஷனல் பார்டர் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவு கொடுத்த பிறகு பார்டர் மாறிடுச்சு. அப்ப நாலாயிரம் சதுர கிலோமீட்டரை நம்ம இலங்கைக்கு இழந்திருக்கோம். இன்னைக்கு நம்முடைய மீனவர்கள் பார்டரை தாண்டுறாங்க பார்டரை தாண்டுறாங்கன்னா எந்த மீனவனும் வேண்டுமென்றே தாண்டுவது கிடையாது. அந்த மாதிரி பார்டர் அமைஞ்சிருக்குங்க. அங்க மட்டும்தான் உங்களுக்கு மீன் வரத்து இருக்கு. எழுபத்தி நாலு வரைக்கும் பிரச்சனை இல்லாம இருந்தவங்க காங்கிரஸ் ஆட்சி கச்சத்தீவு கொடுத்த பிறகுதான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு அதற்கான தீர்வு, இன்னைக்கு நம்முடைய மீனவர்களுக்கு வாழ்வாதாரத்தை என்ன கொடுக்கலாம், அதற்கு தான் தீர்வை நோக்கி நம்ம போக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த இரண்டு மீட்டிங் கூட டெல்லியில வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கட்டும், நம்முடைய மீனவ சொந்தங்கள் அங்க அங்க ஃபிஷ் இருக்குன்னு போறாங்க, மீன் இருக்குன்னு போறாங்க. வேற ஏதாச்சும் பெட்டர் ஆல்டர்னேட் பண்ண முடியுமா? வேற ஏதாச்சும் திட்டங்கள் கொண்டு வர முடியுமா? கேஜி ஃபிஷிங்கை உருவாக்கலாமா? கடல் பாசி திட்டங்களை மேம்படுத்தலாமா? இல்ல ஆழ்கடல் படகுகளை இன்னும் அதிகப்படுத்தலாமா சப்சிடிய? இது போன்ற பல விஷயங்கள் அமைச்சர் முன்னிலையில் இருக்கு. அதனால் நிச்சயமாக இதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கொடுப்பதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
இனி வரும் காலங்களாவது இனி வரும் காலங்களாவது இந்திய கடற்படை வந்து நம்ம தமிழக மீனவர்களை காப்பாத்துக்கான வாய்ப்பு இருக்கா?
சார், அமித்ஷாஜியை சந்திக்கும் போது
அதுக்கான உறுதி தர்றதுக்கான உறுதி அளிக்க முடியுமா
ஆனா இந்திய கடற்படையை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்ம பார்டருக்குள்ளதான் அவங்க காப்பாற்ற முடியும். நம்ம பார்டரை தாண்டினா இந்திய கடற்படை என்ன பண்ண முடியுங்கண்ணே? இன்னைக்கு நம்ம பிரச்சனையே, நான் சொல்வது, வேண்டுமென்றே எந்த ஒரு மீனவ சொந்தமும் வேண்டுமென்ற இன்டர்நேஷனல் பார்டரை தாண்டறது இல்ல. அவங்களுக்கு மீன் பிடிக்கக்கூடிய கடற்பரப்பே ரொம்ப குறைவா இருக்கு. அதுதான் நம்ம ஆர்கியூமெண்ட். அதற்கான தீர்வை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நம்முடைய இந்தியன் போர்ட் கோஸ்ட் கார்டு எப்படி இன்டர்நேஷனல் பார்டரை தாண்ட முடியும்னா, நம்முடைய இன்டர்நேஷனல் பார்டருக்குள்ள ஸ்ரீலங்கன் நேவி வந்தாங்கன்னா நம்ம தட்டி தூக்கிட்டு வந்துருவோம். அப்படிலாம் யாரும் வர்றது கிடையாது. அதனால இன்னைக்கு மீனவ சொந்தங்களுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷனுக்காக போராடி கொண்டிருக்கிறது தமிழக பாரதிய ஜனதா கட்சி.
தலைவரே, தலைவரே,
சார்? இப்ப இபிஎஸ் வந்து
ஆயிரம் கோடி ஊழல் அப்படிங்க அமைஞ்சிருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
இபிஎஸ் வந்து
எடுக்கலையா சார்?
சொந்தங்களே, நம்முடைய இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய குறிப்பாக மீனவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக கடந்த வாரம் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திப்பதற்காக வந்தோம். வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திச்சுட்டு ஜெய்சங்கர் ஐயாவை சந்திச்சுட்டு உங்கள்கிட்ட பேசணும். அன்னைக்கே உங்களுக்கு உறுதியளிச்சுட்டு போனோம். அடுத்த மீட்டிங், ஃபாலோ அப் மீட்டிங், இதை வந்து முழுமைப்படுத்துவதற்காக மீன்வளத்துறை அமைச்சரை இன்று சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அதே போல இன்று நம்முடைய மீனவ பிரதிநிதிகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களோடு இணைஞ்சு இங்க வந்திருக்கிறாங்க. மீன்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங் ஐயா அவர்களோடு மீன்வளத்துறையினுடைய இரண்டு இணை அமைச்சர்கள், அவர்களோடு நம்முடைய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள், அவர்களோடு மீன்வளத்துறையினுடைய செயலாளர், வெளியுறவுத்துறை அமைச்சர் சார்பாக அவருடைய பிரதிநிதி இவ்வளவு பேர் நடந்த ஒரு பெரிய மீட்டிங் நடந்துச்சு. அதுல நம்முடைய மீனவ சொந்தங்கள் எல்லாம் நிறைய ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை நம்முடைய அமைச்சர் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதே நேரத்துல நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா ராஜீவ் ரஞ்சன் சிங் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தான் இந்தியாலேயே இந்தியாலேயே அதிகமான திட்டங்கள் மத்திய சம்பந்த யோஜனா நம்ம சொல்றோம், மீன்வளத்துறையினுடைய பிளாக் பிளாக்ஷிப் ப்ரோக்ராம். அதுல பதினோராயிரத்தி ஐம்பத்தி ஆறு கோடி மிக அதிகமாக கொடுக்கப்பட்ட மாநிலமே தமிழ்நாடு தான். ஆழ்கடல் படகுகள் ஒரு கோடி இருபது லட்சம் ரூபா, ஒரு கோடி இருபது லட்சம் இருக்கக்கூடிய படகுகள் ஐம்பது படகுகளுக்கு மேல நம்ம கொடுத்திருக்கோம். கடல் பாசி அதற்கான ரிசர்ச் சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம். பல விஷயங்கள் பேசினாங்க. அதே நேரத்துல நம்முடைய மீனவர்கள் இலங்கை சிறையில கைதாகி இருப்பதற்கான முழு முயற்சியை வெளியுறவுத்துறை அமைச்சர் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதையும் இன்னைக்கு பேசணும். படகுகள் விடுவிப்பதற்கான முழு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க, அதையும் பேசினா மிக முக்கியமாக மிக மிக முக்கியமாக இன்னைக்கு மீன்வளத்துறை அமைச்சர் அவர்கள் என்ன உறுதி கொடுத்திருக்கிறாங்கன்னா, நீங்க சொன்ன எல்லா விஷயங்களையும் நான் கேட்டுக்கிட்டேன், இதை எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னு அதிகாரிகளோட பேசி நாங்க செயல்படுத்த போறோம். குறிப்பா தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஸ்பெஷல் ஸ்கீம் வேணுமா, மத்திய அரசு செயல்படுத்தும். இரண்டாவது, இலங்கை கடற்பரப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு மீன்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் அவர்களும் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் ரெண்டு மீட்டிங் நம்ம முடிச்சிட்டோம். இரண்டு பேரும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை சந்திக்க போறாங்க. ஏன்னா மீனவருடைய கருத்துக்களை ரெண்டு பேரும் தனித்தனியா கேட்டாங்க. ரெண்டு பேரும் மோடி ஐயா எடுத்துட்டு போக போறாங்க. இதுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் கொடுக்கலாம்? குறிப்பாக மீனவர்கள் அவங்க இன்னைக்கு கடல் பரப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு, அவர்களுக்கு கேஜி ஃபிஷிங் மாதிரி கொடுக்கலாமா, கடல் பாசி சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கலாமா, குறிப்பாக நம்முடைய கடல் பரப்புல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை எப்படி உருவாக்கலாம், இது சம்பந்தமான நாங்க பேசிட்டு பிரதமர் ஐயாட்ட எடுத்துட்டு போறோம்னு. அதனால மிகுந்த ஆக்கப்பூர்வமான நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அற்புதமான மீட்டிங் நடந்திருக்கு. நம்முடைய மீனவ பிரதிநிதிகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல அமைச்சர் நேரம் கொடுத்து பேசியிருக்காங்க. அதனால இந்த செய்தியை முதல்ல பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியப்படுத்துறோம்.